நெகிழ் பயிற்சி அப்படின்னு இந்த குழந்தைகளுக்கு நாம் இந்த ர ர அதை பற்றி சொல்லி கொடுக்கறதுக்காக சில பயிற்சி பாடல்களை நாம் சொல்லுவோம். இது நானே எழுதின பாடல்கள் தான். இதை நம்ம திரும்ப திரும்ப குழந்தைகளுக்கு சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த ர ர வேறுபாடு குழந்தைகளுக்கு மிக எளிதில் புரியும். அதை வேகமாகவும் நம்ம சொல்லி சொல்லி பழக்கணும், நிதானமாகவும் சொல்லி சொல்லி பழக்கணும். அப்படி பழக பழக சொல்லுவாங்க, செந்தமிழும் நாப்பழக்கம். அதனால் சொல்லி சொல்லி பார்க்கும்போது, பயிற்சி எடுக்கும்போது அது மிக எளிதாக வந்துடும். இப்போ நாம் இந்த பாடல் எப்படி இருக்குது அப்படின்னு நாம் இப்போ பார்க்கலாம். பரம்பு மலை அருவியில் சுரந்து வந்த நீரிலே நின்று நின்று நனைகிறேன், குளிரில் உடம்பு நடுங்கினேன். பரம்பு மலை அருவியில் சுரந்து வந்த நீரிலே நின்று நின்று நனைகிறேன், குளிரில் உடம்பு நடுங்கினேன். குற்றாலத்து குன்றிலே குந்தியிருந்த குரங்கினை குச்சியாலே குத்தினேன், குரங்கு விரட்ட வருந்தினேன். திரும்ப திரும்ப சொல்லணும். குற்றாலத்து குன்றிலே குந்தியிருந்த குரங்கினை குச்சியாலே குத்தினேன், குரங்கு விரட்ட வருந்தினேன். அதே மாதிரி அடுத்த பாடல் பாருங்க. ஏரிக்கரை ஓரம் ஓரம் எல்லாம் சேறு, சேற்றை சுற்றி பாரு, பார்த்து விட்டு கூறு. அதை சொல்லும் போதே நாம் என்ன பண்ணணும், அந்த ஒற்றெழுத்துக்களோட சேர்த்து பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். இப்போ பாருங்களேன், ஏரிக்கரை ஓரம் ஓரமெல்லாம் சேறு, சேற்றை சுற்றி பாரு அப்படி சொல்லி கொடுக்கணும். சேற்றை சுற்றி பாரு, பார்த்து விட்டு கூறு அப்படின்னு நாம் சொல்லி கொடுத்தோம்னா மிக எளிதில் பிள்ளைங்க சொல்லுவாங்க. இதை திரும்ப திரும்ப நாம் பயிற்சி பண்ணணும். பெரியவங்களும் பண்ணலாம், சிறியவர்களும் பண்ணலாம். அப்படி பண்ண பண்ண நம்முடைய பேச்சு பழக்கம் மிக அழகாக இருக்கும்.